3000 ரூபாயில இருந்து நம்ம வர்ஷா மொபைல்ல மொபைல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல நிறைய ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோல பெரிய thank you சொல்லிக்கிறோம். அதே மாதிரி all over India free delivery இருக்கு. இஎம்ஐ வசதியும் நம்ம வர்ஷா மொபைல்ல கொண்டு வந்துட்டோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா காமிக்கிறேன். நிறைய மாடல்ஸ் பார்க்க போறோம். Redmi 10 6 128, 5000 mAh battery, brand நியூவா இருக்கும். வெறும் 6500 ரூபாய்க்கு ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனோட 5000 எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துடலாம். அடுத்தது இந்த பிரைஸ் கேட்டீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. இது பாத்தீங்கன்னா செலிரியோ 5G. இது வந்து பாத்தீங்கன்னா 464 5G mobile. சைடில் ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன், 5000 எம்ஏஹெச் பேட்டரியோட வந்துரும். வெறும் 6000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க, ஏன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம். இது வந்து பாத்தீங்கன்னா Vivo Y39 5G, pure sealed, 1 year வாரண்டியோட 14,000 ரூபாய்க்கு 8 128 கொடுத்துடலாம். அடுத்தது iPhone 15 Pro Max, brand new கண்டிஷன்ல, பேட்டரி ஹெல்த் 89 பர்சன்டேஜ்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டெமோ பீஸ், ஷோரூம்ல வச்சு காமிக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க. வெறும் 72,000 ரூபாய்க்கு iPhone 15 Pro Max unused product கொடுத்துடலாம். அடுத்தது Realme 13 Pro 5G 12 256. வெளி மார்க்கெட்ல 38,000 ரூபாய் போட்டு வாங்கிட்டு இருப்பீங்க. ஆன்லைன்ல 36,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனா நம்ம வர்ஷா மொபைல வெறும் 30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லினோவால யோகா டேப், வேற லெவல் டேபுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வைஃபை டேப் தான். நீங்க ஸ்டாண்ட் வச்சு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டாண்டை க்ளோஸும் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு. இது பட்டன் அழுத்துனீங்கன்னா போதும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 7500 ரூபாய்க்கு இந்த டேப் கொடுத்துடலாம். 25,000 அங்க வெளி மார்க்கெட்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் மேஜிக் கேமிங் போன் வந்திருக்கு. பாக்ஸ் ஃபுல் கிட்டோட unused product, Racing 6 model, brand new, unused, யாரும் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. இது 8 128. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது iPhone 17 Air, unused product, 1 year வாரண்டியோட 256 GB. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 86,500 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐபோன் 16e 8 மாசம் பிராண்ட் வாரண்டி இருக்கும். பேட்டரி ஹெல்த் 100%. வெறும் 40,000 ரூபாய்க்கு ஐபோன் 16e புது மாடல் கொடுத்துடலாம். அடுத்தது லினோவா டேப்லயே 5G model. இது வந்து பாத்தீங்கன்னா லினோவா டேப் 6 மாடலு. இது வந்து பாத்தீங்கன்னா 464. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது Vivo V40e, 8 GB RAM 120 GB ஸ்டோரேஜ்ல unused product, ரெண்டுல ஸ்கிராச் கார்டோடய வந்துரும். இதோட பிரைஸ் வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஐபேட்லேயே 9th gen. இது வந்து பாத்தீங்கன்னா 64 ஜிபி, வேற லெவல்ல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மந்த்ஸ் பிராண்ட் வாரண்டி இருக்கு. வெறும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது இல்லாம நம்ம கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நத்திங் போன் CMF 8 256. வெளி மார்க்கெட்ல 25,000 ரூபாய் கொடுக்குறாங்க சீல்டு. ஆனா நம்ம வர்ஷா மொபைல்ல வெறும் 20,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பைஜூ ஸ்மார்ட் டேப்லாம் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் மூவிங், சவுண்ட் பாரோட வந்துரும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுல எந்த மாடல் பிடிச்சுனா வீடியோ நம்பர் கொடுப்போம், கான்டாக்ட் பண்ணி மறக்காம புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பெஸ்டா ஒரே சந்திக்கிறேன். Thank you, bye.